வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் சனி, குரு, நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியில் வந்து அதிக நாட்கள் இருப்பாங்க. சனி இரண்டரை வருட காலமும், குரு ஒரு வருட காலமும், இந்த ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலமும் இருப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடையுது. இந்த பன்னிரெண்டு ராசிகளில் இந்த கடகராசிக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி என்ன நன்மைகளை செய்யும், என்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இதுவரையில் அஷ்டமத்தில் இருந்து பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் வீடான கும்ப கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு குரு பகவானுடைய வீட்டுக்கு போகிறார். அப்போ இந்த குரு பகவான் இந்த மேச இந்த கடகராசியில் உச்சமடையக்கூடியவர். அப்போ இந்த குருவினுடைய தன்மையை இந்த சனி பகவான் சுபத்துவமாக இருந்து கொடுப்பார் அப்படிங்கிறத நூறு சதவீதம் நம்பலாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த கடகத்துக்கு விரயஸ்தானத்துக்கு போகிறார். ராகு ஒன்பதிலிருந்து, அதாவது மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ஒன்பதிலிருந்து எட்டுக்கு வர்றார். இந்த கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு, அதாவது மூணாம் இடத்திலிருந்து இந்த கடகராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வர்றார். அப்போ இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த கடகராசிக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடு கொடுக்கும். இதுவரைக்கும் தொழில் முடக்கமாக இருந்த அந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் நல்லதொரு வேலை வாய்ப்பை அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொழிலில் வந்து மேன்மை, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், புதிய தொழிலை தொடங்குதல், அதே மாதிரி மே மேலை நாட்டுக்கு, அதாவது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அமைப்பதற்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சுப விரய செலவுகள் ஏற்படும். அப்போ வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சுப விரய செலவாக எடுத்து இதெல்லாம் வந்து நீங்கள் பயனடையலாம். அதே மாதிரி இந்த ராகு கேதுவும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த கடகராசிக்கு இப்போ ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா சனியினுடைய வீட்டுக்கு இந்த ராகு வர்றாரு, எட்டாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம். அதே மாதிரி சிம்ம கேது, சிம்மத்தில் கேது வந்து ஒன்றும் செய்யாது. இப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் எது அப்படின்னா, இந்த தந்தை வழி உறவில் விரிசலை கொஞ்சம் ஏற்படும் ஏற்படுத்தும். சகோதர வழியில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அப்போ பேச்சை குறைச்சிக்கணும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இடையூறு வரும். இப்போ அந்த நேரத்தில் நீ உங்களுக்கு கீழே தொழில் செய்கிறவங்ககிட்டையும் சரி, உங்களுடைய மேலே அதிகாரிகிட்டையும் சரி, நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் பேச்சை குறைச்சிக்கணும். அதே மாதிரி படிப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பின்தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. அதே போல் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் மிகவும் கவனமாக எடுத்து வையுங்கள். ஏன்னா இந்த நான்கு கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கினாலும் கூட சில இடையூறுகளை கொடுப்பார்கள். அதே மாதிரி பணம் கொடுத்தா திரும்பி வராது. அதனால் பணம் கொடுக்கறத முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப முக்கியம். ஒரு நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் கடன் கேட்குறாரு, இல்லை ஒரு கைமாத்தா கேட்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் திரும்பி எதிர்பார்த்து கொடுக்காதீங்க. எப்போ நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சப்போ கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த உறவில் விரிசல் ஏற்படாது. இல்லை காலக்கெடு கொடுத்து இத்தனை மாதத்தில் இத்தனை வருஷத்தில் நீங்கள் கொடுத்துருங்க என்கிட்ட வாங்கின பணத்தை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. அவரால் கொடுக்க முடியாது, உங்கள்கிட்ட வாங்கினவரால் கொடுக்க முடியாது. சண்டை சச்சரவுகள் உருவாகும். அதனால் சொல்கிறேன். ஏன்னா உறவு பாதிக்கும், நண்பர்களிடம் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையிடம் உங்களுக்கு வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தாலும் கூட சிறு சில பிரச்சனைகள் குடும்பத்திலேயே சொல்கிறேன், குடும்பத்திலேயே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேச்சிலை நிதானம் தேவை. நீங்கள் வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேச வேண்டும். அப்போ இந்த நான்கு கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு மேலும் நன்மையை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் கீழ் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, துர்க்கை அம்மன், காளியம்மன் வழிபாடு, ஜீவ சமாதிகள் வழிபாடு இதெல்லாம் செய்யுங்க. அதாவது இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து இந்த சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு அங்கே ஒரு அஞ்சு வருஷ அஞ்சு மாத காலகட்டம் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு ரெண்டு மாத காலம் அதிசாரமாக கடகராசிக்கு போய் தன்னுடைய உச்ச வீட்டில் உட்கார்றார். அதாவது இந்த கடகராசிலேயே உட்கார்றார். அப்போ சில நன்மைகளை வந்து இந்த குரு பகவானால் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்கள் அடைவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மீண்டும் வக்ரகதியில் இந்த மிதுன ராசியிலேயே போய் இந்த க குரு பகவான் உட்கார்றார். அப்போ பல வகைகளிலும் இவர்களுக்கு நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.